Hi viewers, welcome to HHH Creations. இதுக்கு முன்னால் நம்ம கொடுத்த பதிவில் 9ஆம் வகுப்பு தமிழ் பாடம் 2 பாகங்கள் கொடுத்துருக்குறோம். மீண்டும் 3ம் நாளையும் நான் அடுத்து தர்றேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ 3ஆம் பாகம் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நாளை 4வது பாகத்தை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். அதை முடித்த பிறகு 10ஆம் வகுப்புக்குரிய தமிழ் பாடம் பார்க்கலாம். இப்போ 3ஆம் பாகத்தில் என்னென்ன ஒருவரி வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறைந்த வயதில் சாதனை படைத்த ஒரு சிலரை பற்றி தொடக்கத்தில் பார்க்கலாம். 10 வயதிற்குள் சொற்பொழிவு ஆற்றவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். 11 வயதில் அரசவையில் கவிதை எழுதி பாரதி எனும் பெயரை பெற்றவர் பாரதியார். 15 வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்திற்கு தமது கவிதைகளை அனுப்பியவர் விக்டர் ஹியூகோ. 16 வயதிலேயே தம் தந்தையின் போர்ப்படையில் தளபதியானவர் மாவீரன் அலெக்சாண்டர். 17 வயதில் பைசா நகரத்து சாய்ந்த கோபுரத்தில் விளக்கு ஊஞ்சல் ஆடுவது குறித்து ஆராய்ந்தவர் கலீலியோ. வீட்டிற்கோர் புத்தக சாலை என்ற லட்சியம் நாட்டுக்கோர் நல்ல நிலை என்பதை வலியுறுத்தி கூறியவர் பேரறிஞர் அண்ணா. இந்த பேரறிஞர் அண்ணா இந்த பாடம் முழுவதுமே வீட்டில் புத்தக சாலை இருக்கணும், நம்ம நிறையா புத்தகங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதையே வலியுறுத்திக்கிட்டே இருப்பார். இந்த பாடம் முழுவதுமே புத்தகம் புத்தகம்னு தான் வரும். நடுவண் அரசு அண்ணாவை எப்படி கௌரவித்தது? 2009இல் அவர் உருவம் பொறிக்கப்பட்டு 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. தமிழக அரசு அண்ணாவிற்கு செய்த சிறப்பு என்னன்னு பார்த்தா, 2010இல் அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவூட்ட அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை அமைத்தது. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்கிற பொன்மொழியை கூறியவர் பேரறிஞர் அண்ணா. தென்னகத்தின் பெர்னாட்ஷா என அழைக்கப்படுபவரும் பேரறிஞர் அண்ணா. இந்த வினா நம்ம ஏற்கனவே சிறப்பு பெயர்கள் பகுதியில் நாம் படிச்சிருக்கிறோம். திராவிட சீர்திருத்த கருத்துக்களை தனது படைப்புகள் மூலம் பரப்பியவர் அறிஞர் அண்ணா. முதலமைச்சரானதும் இருமொழி சட்டத்தை கொண்டு வந்தவர் அண்ணா. சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என மாற்றியவர் பேரறிஞர் அண்ணா. ஆண்டு 1967 ஜனவரி மாதம் 14ஆம் நாள். புகழ்பெற்ற நூலகங்கள் ஒரு சிலவற்றை இந்த பகுதியில் பார்க்கலாம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் பராமரிக்கப்படும் இடம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம்.
உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம், சென்னை எழும்பூரில் இருக்குது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது அப்படின்னா திருவனந்தபுரம் நடுவன் நூலகம். இந்தியாவின் மிக பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா 1836இல் கொல்கத்தாவில் தொடங்கப்பட்டு 1953இல் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகம். இந்த தேசிய நூலகத்துக்கு ஒரு பேர் உண்டு, ஆவண காப்பகம் அப்படின்னும் இந்த நூலகத்தை சொல்கிறாங்க. உலகின் மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு கேட்டால் அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ், அதுதான் உலக அளவில் மிக பெரிய நூலகம். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே அப்படின்னு சொன்னவர் கதே. தேசிய நூலக நாள் கொண்டாடப்படும் நாள் என்னைக்கு அப்படின்னா சீர்காழி ரா. அரங்கநாதன் அவர்களின் பிறந்த நாளான ஆகஸ்ட் 9ஆம் நாள். இந்த சிறப்பு பெயர்கள் பகுதியில் நாம் நூலகத்தின் தந்தை ஆர். அரங்கநாதன் அப்படின்னு படிச்சிருக்கிறோம். மொழி பயன்பாட்டை முழுமையாக்குபவை இடைச்சொற்கள். இது இலக்கண பகுதியில் ஆரம்பிக்குது. சிறிய வேறுபாடு இதில் நம்ம பார்க்கலாம். எண்ணிக்கையை குறிக்கும் சொல் எத்தனை, 2 சுழி நையும் எத்தனை அப்படிங்கிற வார்த்தை. இது எண்ணிக்கையை குறிக்கும், நம்பரை குறிக்குது. அளவையும் காலத்தையும் குறிக்கும் சொல் எத்துணை, தூ போட்டு 3 சுழி நை போட்டிருக்கோம். ஒருமையை குறிக்கும் சொல் அன்று, பன்மையை குறிக்கும் சொல் அல்ல அப்படிங்கிறது. சிற்பிகளின் சிறப்பு பெயர் கற்கவிஞர்கள். கல்லோட தான் பேசுவாங்களாம் அவங்க, அதனால தான் அந்த சிற்பிகளுக்கு கற்கவிஞர்கள்னு பேர். நடுகல் யாருக்காக நடப்படும் அப்படின்னா போரில் விழுப்புண்பட்டு இறந்த வீரனுக்காக நடுகல் நடப்படும். கற்சிற்பங்கள் அமைக்கும் கலை யாருடைய காலத்தில் விரைவாக வளர்ச்சி பெற்றிருந்தது? சோழர்களினுடைய காலத்தில். பல்லவர் காலத்து சிற்பக்கலைக்கு சான்றுகள் எங்கே அதிகம் கிடைக்குது அப்படின்னா மாமல்லபுரம். அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் தான் பல்லவர் காலத்து சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு. சிற்பங்களின் கலை கூடம் என்று சொல்லப்படுவது காஞ்சி கைலாசநாதர் கோவிலில் அமைந்த சுற்றுச்சுவர்.
நுழைவு வாயில்களில் இருபுறமும் காவலர் நிற்பது போன்ற சிற்பம் காணப்படுவது குடைவரை கோவில்களின் நுழைவு வாயில்களில். முதலாம் ராஜராஜன் கட்டிய கோவில் தஞ்சை பெரிய கோவில். முதலாம் ராஜேந்திர சோழன் கட்டிய கோவில் கங்கை கொண்ட சோழபுரத்து கோவில். இரண்டாம் ராஜராஜன் எழுப்பிய கோவில் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில். மூன்றாம் குலோத்துங்க சோழன் கட்டிய கோவில் திரிபுவன வீரேசுரம் கோவில். கங்கை கொண்ட சோழபுரத்தின் சிற்பங்களின் சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரே கல்லில் அமைந்த நவகிரகமும் சிங்கமுக கிணறும். அந்த சிலை தான் அங்கே உள்ள சிறப்பு. தமிழ்நாடு அரசு சிற்பக்கல்லூரி எங்கே இருக்குது? மாமல்லபுரத்தில் இருக்குது. சிற்பக்கலை குறித்த செய்திகளை சுமந்து வரும் நூல் சிற்பச் செந்நூல். சிற்பக்கலை நுட்பத்தின் உச்சநிலை படைப்பு அப்படின்னு எதை சொல்லலாம் அப்படின்னா, கோவைக்கு அருகில் பேரூர் அப்படிங்கிற ஊரில் அமைந்த சிவன் கோவில். யாருடைய காலத்தில் மிகுதியான செப்பு திருமேனிகள் உருவாக்கப்பட்டன? சோழர்களினுடைய காலம். செப்பு திருமேனிகளின் பொற்காலம்னு கேட்டால் சோழர்களின் காலத்தை தான் நம்ம சொல்ல முடியும். புடைப்பு சிற்பங்களாக 24 தீர்த்தங்கரர்கள் அவர்களின் உருவங்கள் காணப்படும் இடம் செஞ்சிக்கு அருகில் திருநாதர் குன்று அப்படிங்கிற இடத்துல தான் 24 தீர்த்தங்கரர்களுடைய உருவங்களை சிலையாக வடிச்சிருக்கிறாங்க. ராவண காவியத்தை புகழ்ந்தவர் யார்? பேரறிஞர் அண்ணா. 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் எது அப்படின்னா ராவண காவியம். இதனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா 5 காண்டங்களை கொண்டது, 3100 பாடல்களை கொண்டது. இந்த ராவண காவியத்தை இயற்றியவர் புலவர் குழந்தை. தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாள்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் புலவர் குழந்தை. ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு படைக்கப்பட்ட காவியம்தான் ராவண காவியம். திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்தியவர்கள் ஆழ்வார்கள் 12 பேர். பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா ஆண்டாள்.
பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையையும் சூட்டியதால் இந்த ஆண்டாளுக்கு என்ன ஒரு சிறப்பு பெயர் அப்படின்னா சூடி கொடுத்த சுடற்கொடி. இதுவும் நம்ம ஏற்கனவே சிறப்பு பெயர்களில் பார்த்துருக்குறோம். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்புக்கு 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு பேர். ஆண்டாள் பாடிய பாடல்கள் என்னென்ன அப்படின்னா திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும். இந்த நாச்சியார் திருமொழியில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 143 பாடல்கள் இருக்குது. நடுநிசியில் மலர்ந்து மணம் பரப்பக்கூடிய மலர் எது அப்படின்னா பவழமல்லி. ஜானகிராமன் தனது ஜப்பான் அனுபவங்களை சூரியன் என்னும் தலைப்பில் சுதேசமித்திரன் இதழில் படைத்திருக்கிறார். ரோம், செகோஸ்லோவோகியா நாடுகளினுடைய அனுபவத்தை கருங்கடலும் கலைக்கடலும் அப்படிங்கிற தலைப்பில் தந்திருக்கிறார். தஞ்சை மண் வாசனையுடன் கதைகளை படைத்தவர் இந்த ஜானகிராமன். இவரது கதைகள் இடம்பெற்ற இதழ்கள் கலைமகள், சுதேசமித்ரன், ஆனந்த விகடன், கல்கி. இதெல்லாம் இவருடைய படைப்புகள் இடம்பெற்ற இதழ்கள். செய்தி என்னும் சிறுகதை சிவப்பு ரிக்ஷா என்னும் தொகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது முடிய நாம் ஏறக்குறைய ஒரு 65 வினாக்கள் நம்ம படிச்சிருக்கிறோம். மீண்டும் நாளை 9ஆம் வகுப்புக்குரிய தமிழ் பாடத்தின் 4வது பாகத்தில் சந்திப்போம். நன்றி.